அனைவருக்கும் வணக்கம். இயற்கை ஜோதிட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எவ்வளவு பெரிய சோதனையையும் சாதனையாக மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட விருச்சிக ராசிக்கு தடைகளும் தாமதமும் புதிதல்ல. எங்கு சென்றாலும் சில தடைகள் ஏற்படும். இது இயற்கையான ஒரு விஷயம். இது விதியாக இருந்தாலும் பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் இல்லை. ஆனால் இடைப்பட்ட வாழ்வு எங்கு வேகமாக செல்ல வேண்டும், எங்கு சுலோவாக செல்ல வேண்டும் என்பதெல்லாம் இறைவன் மனிதனுக்கு அறிவு என்ற ஒரு பிரேக்கை கொடுத்திருக்கிறான். அதுதான் மதி. விதியை மதியால் வெல்லக்கூடும். பொதுவாக தொண்ணூறு சதவீதம் விருச்சிக ராசிக்கு அல்சர் ஏற்படும், இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடும், மெயினாக உடல் உஷ்ணம் ஏற்படும், சிலருக்கு அலர்ஜி ஏற்படும். அதே போல் விருச்சிகத்தில் பிறந்த பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு ஏற்படும், வெள்ளைப்பாடு அதிகமாக போகி முகமே சோர்ந்து போகக்கூடிய நிலை ஏற்படும். அதே போல் விருச்சிகத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் மூலக்கடுப்பு ஏற்படும், உள்மூலம் வெளிமூலம் என்கிற மூலபௌத்திர நோய் வரக்கூடும். உடல் உஷ்ணம் அதிகம் ஏற்படுவதால் சிவப்பு அணுக்கள் இரத்தங்கள் குறைய ஏற்படும். இவையெல்லாம் சீர்படுத்த உங்களுக்கு பவளக்கல் மோதிரம் மிக நேர்த்தியாக உடல் உஷ்ணத்தையும், அது மட்டுமல்ல செவ்வாய் தோஷத்துக்கு சரியான பரிகாரம் என்னவென்றால் பவளக்கல் மோதிரம் தான். இந்த பவளக்கல் மோதிரம் அணிந்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு செவ்வாய் தோஷம் குறைந்துவிடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். வாழமரத்துக்கு தாலி கட்டி செவ்வாய் தோஷம் கழிக்கலாம் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நிச்சயமாக அதில் பயன் பெற முடியாதவர்கள் இந்த பவளக்கல் மோதிரம் அணிந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தடை தாமதங்கள் விலகி சுபிட்சமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதில் மிகப்பெரிய ஒரு ஹைலைட் என்னவென்றால், எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்கல்லாக இருந்தாலும் சரி, அவரவர் சுய ஜாதகத்தில் நாலாம் இடம் என்பது பர்சனல் ஸ்தானமாகும். அதாவது பன்னெண்டு ராசி கட்டத்தில் நான்காம் இடம் என்பதுதான் பர்சனல் விஷயத்தை கொடுக்கக்கூடிய பாவமாக அமையும். இந்த நான்காம் இடத்தில் என்ன கிரகங்கள் அமைந்துள்ளன, பாவக்கிரகங்கள் பார்வை இருக்கிறதா, சுபத்தன்மை பார்வை இருக்கிறதா என்றெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல் ஒருவர் பவளக்கல் வாங்கி சடீரென்று அணிந்துவிடக்கூடாது. அவரவர்களுக்கென்று நாட்களும் நேரமும் இருக்கிறது. அந்த நாட்களை சரியாக கணித்து அந்த நேரத்தில் அணிந்தால் மட்டும்தான் அந்த கற்களின் தன்மையை நாம் சரியாக அனுபவிக்க முடியும். நம்மிடம் பவளக்கல் மோதிரம் இருக்கிறது. ஆண்களுக்கு தனியாக டிசைனிலும் பெண்களுக்கு தனியாக டிசைனிலும், அதே போல் பவளக்கல் டாலரும் உள்ளது. சரியான ஆகம சக்தி கொடுத்து உரு ஏற்றி நம்மிடம் உள்ளது. நம்பிக்கை உள்ளவர்கள் இது வேணும் என்ற பட்சத்தில் உங்களுடைய விரல் சைஸ் என்னவென்று சொல்லி அந்த சைஸுக்கு தகுந்தாற்போல் நம்மிடம் மோதிரம் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அதோடு உங்களுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் குறிப்பிடவும். அப்பொழுதுதான் உங்களுக்கு பர்சனலான நாள் நேரம் என்று குறிப்பிட்டு அந்த நேரத்தை நாம் குறித்து தருவோம். அந்த நேரத்தில் தான் நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை அணிந்து விட்டால் அதை கழட்டக்கூடாது.
யாராவது அழகா இருக்கு என்று காமித்தாலும் விரலோடு தான் காமிக்க வேண்டும். எதற்காகவும் கழட்டக்கூடாது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அதை அணிந்து குறைந்தது ஒரு நாற்பத்தைந்து நாள் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டும். அதனுடைய சுபத்தன்மம் உங்களுக்கு எப்படி இருக்கு என்று உணர்வு பூர்வமாக உணர்வீர்கள். குறைந்தது ஒரு ஏழு நாட்களுக்குள் மன நிம்மதி ஏற்படும், அலைச்சல்கள் குறையும், தடைகளும் தாமதங்களும் நிச்சயமாக நூறு சதவீதம் குறையும். இந்த துவா செய்த மோதிரத்தை நீங்க பெற்றுக்கொண்டு அணிந்து ஒரு வாரம் கழித்து உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது என்று கமெண்ட்ல சொல்லுங்க. நேரில் வருவோருக்கு துவா செய்து அவர்களுக்கு ஆசி வழங்கி நாமே அவர் கைகளில் அணிந்து விடுவோம். நேரில் வர முடியாதவர்கள் கொரியர் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு முழுவதும் உள்ளவர்களுக்கு கொரியர் பீஸு ஃப்ரீயாக கிடைக்கும். வெளி மாநிலங்கள் உள்ளவர்களுக்கு கொரியர் பீஸு நீங்கள் தான் கட்ட வேண்டும். ஏதேதோ பரிகாரம் செய்து சில பேர் விரக்தி நிலையில் இருப்பீர்கள். அந்த மாதிரி உள்ளவர்கள் எல்லாம் நீங்கள் இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மனது நிம்மதி அடையக்கூடிய சூழல் நிச்சயம் உருவாகும். அப்படி இல்லை என்றாலும் அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்ல வேண்டும். இந்த மோதிரமோ டாலரோ வேணும் என்று விரும்புபவர்கள் வாட்ஸ்அப்ல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் பிறந்த நேரத்தையும் குறிப்பிட்டு டாலர் அல்லது மோதிரம் வேணும் என்று விரும்புபவர்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். iyarkai jothidam உங்களுக்கு முழு மனதார வாழ்த்துகிறது. இந்த பவளக்கல் மோதிரத்தின் பரிபூர்ண நன்மைகளை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் ஒவ்வொருவருக்கும் பர்சனலான நாட்களையும் நேரங்களையும் தேர்வு செய்து அந்த நேரத்தில் தான் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி நீங்கள் இதை அணிந்து கொள்ள வேண்டும். அணிந்த பிறகு எப்படி இருக்குது என்று நீங்க கமெண்ட்ல நிச்சயம் சொல்லணும். பொதுவாக வாழ்வில் எதை நாம் அடைந்தாலும் நிம்மதி அடைவது என்பது மிக மிக கடினமாகும். அப்படிப்பட்ட ப்ராசஸ் iyarkai jothidam உங்களுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்கிறது. நிச்சயமாக உங்கள் மனம் அலைப்பாய்வது கண்ட்ரோல் ஆகும். பொதுவாக விருச்சிக ராசிக்கு வேகம் என்பது நாற்பது சதவீதம் இருந்தாலும் விவேகம் என்பது அறுபது சதவீதம் இருக்கும். வேகத்தோடு விவேகம் சேரும்போதுதான் அதனுடைய முழு பலனை அடையக்கூடும். கேது பகவான் உங்களுக்கு விருச்சகத்தில் இருந்து உங்களை யானம் பெற வைப்பார். அதற்கு உறுதுணையாக இந்த பவள மோதிரம் கை கொடுக்கும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.